வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு உபகிரகங்கள் பார்ட் தேர்ட். இதில் தலைவன், உபகிரக தலைவன் தூமகேதுவை பற்றி பார்ப்போம். பேர் சொன்னாலே நடுங்கும் என்பார்கள், அந்த அளவு பயங்கரமான ஆள் இவர் தூமகேது. லக்னபாவத்தில் தூமகேது இருக்க நேர்ந்தால் ஜாதகருக்கு சில சில சிரமங்களை அடிக்கடி கொடுத்து கொண்டே இருப்பார், சிறு சிறு காயங்கள் உண்டாவது. ஆக இரண்டாம் இடத்தில் இருந்தால் ஜாதகரின் முகத்தோற்றம் கொஞ்சம் சற்று பார்த்தாலே கொஞ்சம் கோவம் வர்ற மாதிரி இருக்கும் மற்றவங்களுக்கு, அந்த மாதிரி அமைஞ்சு போயிடும்னு போட்டிருப்பாங்க. மூன்றாம் இடத்தில் தூமகேது இருந்தால் ஜாதகர் முன்பு சொல்லியது போல் துணிச்சல் மிகுந்தவர், பராக்கிரமசாலி, எந்த காரியத்தை ஈடுபட்டாலும் வெற்றி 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 என்பதே தான் இந்த தூமகேதுவின் ஒரு அமைப்பு. ஆனால் இந்த தூமகேது ஏழில் இருந்தால் அங்கே தான் வந்து ஒரு வேலையை கொஞ்சம் தொல்லை கொடுத்துருவார், திருமணத்தை டிலே பண்ணிடுவார். ஆனால் ஒன்று சொல்வார்கள், எவ்வளவுக்கு எவ்வளவு திருமணம் டிலே ஆகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு நல்லதாக அமையும் என்று. ஏனென்றால் நீங்களே சாதாரணமாக பாருங்கள், ஒருவரை கூப்பிட்டு அவர் பேச தெரியாதவராக இருப்பார். பேசு என்று சொல்லும்போது ததக்கு பதக்குன்னு முதல் உளறிடுவார். அடுத்த தடவை பேசும்போது இன்னும் கொஞ்சம். ஸோ ஒரு 10 தடவை ட்ரைனிங் தரும்போது இந்த 11ஆம் தரம் அவர் பேசும்பொழுது அவ்வளவு அருமையாக தெளிவாக கருத்துக்களை அடுக்கி மெதுவாக ஒன்றொன்றாக, அதாவது என்ன சொல்வார்கள் என்றால், மேல்நாட்டில் காமதேனு எப்படி கேட்டால் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதே நமது கலாச்சாரத்தில் அவர்கள் ஆங்கிலேய அவர்களுடைய மேலை நாட்டில் கார்னுகோபியா என்பார்கள். அதாவது ஒரு ஆட்டினுடைய கொம்பு, அதை தங்கத்தால் பூண் வைத்து தங்கத்தால் அலங்காரம் இழைத்து இழைத்து செய்திருப்பார்கள் கார்னுகோபியா என்று. இந்த கார்னுகோபியா அதில் என்ன செய்யும் என்றால் நீங்கள் எது கேட்டாலும் கொடுக்கும். அதாவது அவர்கள் சித்திரம் எப்படி போட்டு இருப்பார்கள் என்றால், அந்த கார்னுகோபியா கொம்பை கூரான பாகத்தை பூமியில் படும்படி அப்படி இருந்து கொண்டு அது என்ன செய்யும் என்றால், திராட்சை பழம், தேன், மான், உங்களுக்கு என்ன வேணும் கிடைக்காததே இல்லை, அனைத்தும் தரும் ஒரு கற்பக விருட்சமாக அது அமைகின்றதாக. இந்த காமதேனு, கற்பக விருட்சம், அடுத்தது இந்த கார்னுகோபியா, இதை மூணும் ஒரே கேட்டகரியில் நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ நாம் கேட்டதை இது கொடுக்கின்றது. அது உண்மைதானே? ஏனால் ஆட்டின் கொம்பு என்பது உங்களுக்கு தெரியும், அது யாருக்கு உள்ளது? ஏரிசுக்கு உள்ளது, மேஷராசிக்கு உள்ளது. ஆக எங்கு போனாலும் இந்த செவ்வாய் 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 தான். நீங்கள் திருவிளையாடல் புராணத்திலே பார்த்திருப்பீர்கள். அவர் என்ன சொல்லுவார்? முருகனாக இருக்கக்கூடியவர் கோபத்தில் எனக்கென்று தனி நாடு, எனக்கென்று ஒரு தனி மக்கள் என்பார் இல்லையா?
இதன் அர்த்தம் என்ன? ஒரு போர்த்தலைவன், அந்த கோபம் வந்து விடுகின்றது. செவ்வாய் என்றாலே கோபத்துக்கு அதிபதி. ஆனப்பட்ட தந்தையிடமே அவர் சவால் விடுகிறார். எப்படி? சாதகமாக, மெதுவாக, அமைதியாக சொல்லுகிறார். சரி, ரைட், நிலைமையை சமாளிச்சிடுறார். சரி, இது நடந்து போச்சா, ரைட், லீவ் it, okay, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என்று கருத்து வேறுபாடு என்று ஒன்று வந்து விட்டதோ, நான் பிரச்சனையை மேலாக்க விரும்பவில்லை, நான் எனக்கென்று ஒரு தனி நாடு, எனக்கென்று ஒரு தனி மக்களை வைத்துக் கொள்கின்றேன் என்று ஓடிவிடுகிறார். ஆக இந்த செவ்வாய் என்பது எப்போதும் பிரிவினையும் கொடுக்கும், உலகம் சுற்றும் வாய்ப்பையும் கொடுக்கும். எப்பொழுது நீ உன் இருப்பிடத்தை விட்டு குருவை போல, ஏன்னா குருவின் மைந்தன் தானே செவ்வாய். குருவுக்கு என்ன சொல்வார்கள் ஜாதகத்தில்? 9ஆம் இடம் ஓடினவனுக்கு 9ஆம் இடத்தில் லாபம், அதிர்ஷ்டம் என்பார்கள். ஆக இந்த ஓட்டத்திற்கு அதிபதியான மகன் செவ்வாய், அவர் என்ன அப்பனுக்கு சளைத்தவரா? கிரேக்க ஜோதிடத்தில் அப்பனுக்கு சளைத்தவரா செவ்வாய்? அதனால் இந்த செவ்வாய் அதே தான் இவர் நமது புராணத்திலும் அது வருகின்றது. உலகையே சுற்றி வருகின்றார், அப்பாவிடமே சவால் விடுகின்றார், அப்பனுக்கே அவர் தகப்பன் சாமி என்னும் அளவிற்கு உபதேசம் செய்கின்றார். ஆக மொத்தம் இந்த செவ்வாய் நினைத்தால் அது ஒரு பெரிய கதை. கதை என்றால் கதையாகவே போயிட்டு இருக்கும் பொழுது செவ்வாய் இல்லாத இடமே இல்லை. முருகன் இல்லை சொல்லுவார மலைப்பகுதி, முருகன் இல்லாத இடமே இல்லை என்பதை மாதிரி சிந்தனை எதிலெடுத்தாலும் தோஷம் என்று வரும்போதும் அவன் சஷ்டி விரதம் பண்ணால் குழந்தை வந்துவிடும். அப்போ என்னதான் அர்த்தம்? குழந்தை பிறப்பதிலிருந்து, சந்திரனை ஆட்டுவிப்பதிலிருந்து, குழந்தையை உண்டாக்குவதிலிருந்து, போரை நிர்ணயம் பண்ணுவதிலிருந்து, பூமியை நிர்ணயம் பண்ணுவதிலிருந்து, இயந்திரத்திலிருந்து இவர் இல்லாத இடமே இல்லை. எல்லாமே சிவனின் மயம் என்பது போல் எல்லாமே செவ்வாயின் மயமாகத்தான் இருக்கிறது. சிவப்பு சிவப்பு சிவப்பு, அவ்வளவுதான். அதாவது பொன்னவனின் மகன் அல்லவா? அதனால தான் குருமங்கள யோகம் குருவுடன் சேரும்போது, தகப்பனோடு சேரும்போது குருமங்கள யோகம். தகப்பன் மஞ்சள் நிறத்துக்கு அதிபதி என்றால் செவ்வாய் சிவப்பு நிறத்திற்கு அதிபதியாகிறார். இரண்டும் மங்களத்தை குறிக்கின்றது. ஆக இந்த செவ்வாய் குருவும் அதன் வழித்தோன்றல பாருங்கள், கதையை புராண கதையில் எப்படி வந்து எப்படி ஒன்று ஒன்றா போயிட்டு இருக்குன்னு. ஆக இந்த அதே தூமகேது 4ஆம் இடத்தில் இருப்பின் ஜாதகர் வாழ்க்கையை கொஞ்சம் முன்னேறுவதில் சில தடையை உண்டு பண்ணிவிடும். அவர் எப்போதும் கவலையில் ஆழ்ந்த போது முகத்தோற்றத்தை கொடுத்துவிடும். ஆக நாம் கவனமாக இருக்க வேண்டும் இந்த உபக்கிரகங்களை கையாளும் பொழுது. ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தில் இருந்தால் குழந்தை பிறப்பதில் தாமதம். இதே 6ஆம் இடத்தில் நின்றால் அது என்ன, நல்ல நாட்களிலேயே செவ்வாய் கோபம் உள்ளது. அப்போ என்ன ஆகும், நம்மளை உசுப்பேற்றி விட்டுரும். அப்போ நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது சரி, ஒரு பப்ளிக் பிளேஸ் மூவ் பண்ணும்போது சரி. ஏன்னா இவர்களுடைய இந்த 5 இந்த தூமாதியர்கள் என்று சொல்வது போல் இந்த உபகிரகத்தோட வேலையை நம்மளை சிக்கலில் விடுவது தான். அந்த கிரகங்கள் நல்லது செய்யும், தலைமை பிரதான கிரகங்கள் நல்லது செய்யும். ஆனால் இவைகள் நமக்கு சில சிரமத்தை கொடுத்துவிடும். 7ஆம் இடத்தில் இருந்தால் இல்வாழ்க்கையில் சில பிரச்சனை உண்டு பண்ணிடும். வீணா சண்டை, without reason, without any reason ப்ராப்ளத்தை ரைஸ் பண்ணி ஏதாவது பேஜார் பண்ணி விட்டுரும். 8இல் நின்றிருந்தால் அவர் என்ன செய்வார், நமது ஆரோக்கியத்தை குறைத்து விடுவார். 9ஆம் இடத்தில் இருந்தால் அவர் எதுக்குமே பயப்பட மாட்டார். 9ஆம் இடம் தான தர்ம இடம், ஒரு நியாயம் உள்ள இடம். அதில் போய் இந்த செவ்வாய் இடப்புள்ள உட்காந்தா என்ன ஆகும், அது பேஜார் பேஜார் தான், அது விளக்கம் தேவையில்லை. ஆக இந்த 10ஆம் இடத்தில் நின்றால் அவரை ஒரு தொழிலில் நிலையாக செய்யக்கூடாது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி இது. அப்போ நீங்கள் ஒரு ஷார்ட்டாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி இருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கணிப்புக்கு இந்த இது போய் அங்கே இருக்கிறதா, தூமகேது அங்கே இருக்கிறதா என்று பார்த்தால் தூமா இருக்க, அது அதோட வேலையே இந்த 12 பாவத்தையும் கெடுப்பது தான். தூமனின் வேலையே இந்த 12 பாவத்தையும் கெடுப்பது தான். சப்போஸ் அவர் தூமகேது 12ல் இருந்தால் ட்ராவலிங் அப்போ திருடு போயிடும். 4ல் இருந்தால் தீக்கி ஏதாவது பிடிச்சிக்கிட்டு பேஜார் பண்ணி விட்டுரும். வாகனத்தை பிடிப்பு கூட இன்னும் பார்த்துட்டு போயிடும். வாகனத்தை இப்போ நீங்கள் ஜாதகத்தை தட்டி அந்த அந்த நேரம் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது என்று வைத்துக்கொள்ள, ஒரு ஏதோ ஒரு ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, பற்றிக்குது. அப்போ நீங்கள் அதை உடனே சும்மா வழியில் போகிறாங்க, எப்போ ரிலாக்ஸாக இருக்கும்போது அந்த டயத்தை போட்டு தட்டினீங்கன்னா நீ வேடிக்கையாக இருக்கும். அதில் போய் அது லிங்க் ஆகாமல் இருக்காது. அப்போ அதனால தான் அந்த வாகனமே பற்றிக்குது. அந்த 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 இந்த இந்த இடம்னு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் அப்ராக்சிமேட்டாக அமைஞ்சிடும். ஏன்னா நம்ம அதுக்கு தானே அந்த நாமங்கள் என்று வைத்திருக்கிறோம். அதாவது அசுனி சூ சே சே சோ லா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி அந்த ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா அதுவும் வரும். அதனால தான் அந்த பிரசன்ன ஜோதிடம் என்பது கரெக்டாக உங்களுக்கு அந்த பற்றிக்குதுன்னு சொன்னால் சரி இங்கே தான் பற்றிக்குதுன்னு நீங்கள் தட்டி எடுக்கும்போது வந்துடும் கரெக்டாக. அதெல்லாம் மாற்றமே இருக்காது. அடுத்தது 11. இந்த 11 இதில் தான் அவர் வந்து ஒரு நல்லதே செய்கிறார். எப்படின்னா 12 வீட்டுலேயே 11ஆம் இடத்தில் இருப்பது யோகமாகும். எடுக்கும் காரியம் எல்லாமே வெற்றியாகும், வருமானம் பெருகும். ஆக இந்த தூமகேது 11 தான் நல்லதாக இருக்குது. மீதி 11 பாகத்தை பீஸ் ஆகிறார். 11ல் நல்லதை செஞ்சு அந்த ஒன்று நல்லதை செஞ்சு மற்ற 11ஐயும் பீஸ் ஆகிறார்.
12ஆம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும் என்றால் நமக்கு ஃபுட் பாய்சனிங், ஏதாவது சாப்பிடும்போது ஏதாவது ஒத்துக்காமல் ஒவ்வாமை அலர்ஜி வந்துடும். ஆக பல வழியிலும் ஒரு சிரமத்தை உண்டு பண்ணிடும். அதனால் நாம் எந்த கிரகங்களுக்கு, பிரதான கிரகங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, ஏதோ பரிகாரம் பண்ணிட்டு போயிடலாம். இது வந்து ரொம்ப பேஜார். உபக்கிரகங்கள் என்பது நம்மை போட்டு என்ன சொல்வது, வேதனைக்குள்ளாக்குவது. இது சில ஜாதகத்தில் பார்த்தது கரெக்டாக இருந்தது. எப்படி என்றால் அவர்களே சொன்னார்கள், அதாவது இரவு டிராவலிங் பண்ணும்போது அவர்கள் ஸ்கூட்டர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் நிலைக்கு ஆச்சு, அவருக்கு ஒன்றும் ஆகவில்லை, வண்டி தான் டேமேஜ் ஆகிட்டது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த சொல்லுகிறோம் அல்லவா, விபத்து ஏற்பட காரணங்கள் இருக்கும் என்று. இந்த விதிபாதன் இருக்கும் திசை நடந்தது அவருக்கு. இந்த விதிபாதன் அவருக்கு எப்போது நடந்ததென்றால் கேது திசை நடக்கும் பொழுது இந்த விதிபாதன் அந்த வீட்டில் இருந்தது. கேது எங்கு இருக்கிறதோ அதே வீட்டில் அது இருந்தது. ஆக அந்த புத்தி, அந்த கேது புத்தி இந்த பிரச்சனையை உண்டு பண்ணிவிட்டது. ஆக அவர் இருந்த மிதுன ராசி ஒன்றும் பண்ணவில்லை, புதன் பிரதான கிரகம் அல்லவா, அவர் ஒன்றும் பண்ணல, கேது ஒன்றும் பண்ணல. ஆனால் இவர் இந்த விதிபாதன் என்பவர், அதில் தானே சொல்லுவோம் வண்டி அல்லது வாகன விபத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு. அப்போ அது நிகழ்ந்தது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், நார்மலாக ஒரு தசாபத்தி நடக்கும்போது இந்த உபகரணம் எது அதோட லிங்க் ஆகிருக்கு, அப்போ we should be very careful. அந்த பாவத்தை பொறுத்தவரை 4ஆம் பாவமா, அப்போ வாகனம், வீடு வீடு கீடு ஏதாவது நெருப்பு பிடிச்சிக்குமா, அப்போ கேஸை கையாளும் போது எப்படி இருக்கணும், அசால்ட்டாக போயிடக்கூடாது, நாம் பாட்டு பற்ற வச்சுட்டு வெளியில் போய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, சாதம் பொங்கி கருவிடும். எந்த பொருள் உணவுப் பொருள் வைக்கிறோமோ அது கருவிடும். இல்லை ஆன் பண்ணிவிட்டு இதை கூப்பிட்டாங்கன்னு விட்டுட்டு போனால் அது என்ன ஆகும், நாம் சிந்திக்கணும். ஏனென்றால் இந்த அவசரத்தை தருவதே இந்த செவ்வாய் தான். எதாக இருந்தாலும் அன்னைக்கே நடக்கணும். ஒரு குழந்தைய பிடிவாதத்துக்கு அதான், ஒரு குழந்தை இந்த மாதிரி நட்சத்திரங்கள் அவிட்டம், மிருகசீரிசம், சித்திரை, இதில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது பெரும்பாலும் அது நினைத்த இடத்தில் அது வேண்டும். அது லக்னத்தில் இருந்தாலும் சரி, அது எந்த இடத்தில் போய் நட்சத்திரமாக அமைகிறதோ அவரை பொறுத்து படாத பாடுபடுத்திவிடும். உதாரணத்திற்கு கன்னியா லக்னம் என்று எடுங்கள், சனி அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறது என்று எடுங்கள். பொதுவாக என்ன அர்த்தம்? அந்த சனி தசை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம், அல்லது செவ்வாய் தசை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். செவ்வாய் எதற்கு? அவசரத்திற்கு அதிபதி. 6 என்பது என்ன? எதிரி. ஆக அது எதிரி என்று நான் சொல்லக்கூடாது. அவர் அதாவது அந்த எதுக்கு சம்மந்தப்படுறாரோ, எதிராளி என்று எதிராளி என்று சொல்லக்கூடாது. எதிரில் இருப்பவர், எதிரில் உட்கார்பவர், எதிரில் பேசுவர், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படிதான் எதிரி என்ற வார்த்தை வரக்கூடாது. ஆக அதனுடன் சம்மந்தப்படும் போது எதிரியாக நினைக்கக்கூடாது, மற்றவர் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தசையில் மற்றவர்களிடமிருந்து எந்த காரியமானாலும் சரி உடனே வேணும். அந்த குழந்தை என்ன பண்ணால், எனக்கு காப்பி வேணும்னா காப்பி போட்டு கொடுக்கணும், இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டண்ட் காப்பி தான். அடுத்தது வண்டி வேணும்ன்றாலும் சரி, அது கேட்கறதே வேடிக்கையாக இருக்கும் குழந்தைங்களா. அந்த மாதிரி எனக்கு சாக்லேட் வேணும்னா சாக்லேட் வாங்கி தர வேண்டியது தான், வேறு வழியே இல்லை. இல்லாட்டி அது அந்த பிடிவாதத்தை தருவது. இது இந்த செவ்வாயானது சனியுடன் சேரும் பொழுது ஒரு நல்ல டாக்டரை தந்து விடுகின்றது. இந்த செவ்வாய் கிரகம் அற்புதமான ஒரு சர்ஜரி செய்யக்கூடிய ஒரு டாக்டரை, மருத்துவரை தந்து விடுகின்றது. இதே செவ்வாய் அர்ஜென்ட்டுக்கு பெயர் போனது செவ்வாய். ஆக நாம் அதே நேரம் இவ்வளவு நுணுக்கமான காரியங்களை மிக அழகாக செய்து வல்லவர். ஆக இந்த செவ்வாய் இந்த அவசரத்தை ஏற்படுத்துகின்றது. அவசரம் ஏற்படும் போது தான் நமக்கு இந்த பிரச்சனை வருகின்றது. எதுலேயுமே நாம் அந்த மாதிரி சூழலை உண்டு பண்ணிடுது. அதே நேரம் சனியுடன் சேரும் பொழுது இவருக்கு ஒரு ஜாப் கிடைக்கிறது என்று வைத்துக்கொள்வார். அது சனி திசையாக இருந்தாலும் சரி, அது செவ்வாய் திசையாக இருந்தாலும் சரி, இவரிடம் ஒப்படைக்கப்படும் ஒரு வேலை அது ஹை ஸ்பீடில் முடிக்கக்கூடியதாக ஒரு டார்கெட் ஓரியன்டாக அமையும். என்ன செய்யவே தெரியாது. முன்பு சொன்னது போல் இந்தா ஒரு 500 புக்கை பிரிண்ட் பண்ணி இன்றைக்கே கொடு, ராத்திரி பகலாக. இப்போ தந்தேன்னா காலையில் எனக்கு இன்னும் 6 மணிக்கு கொடுத்தேன்னா காலையில் 6 மணிக்கு வேணும். நான் ஆர்டர் பண்ணிட்டேன், என்ன செய்வது தெரியாது. 10 மூட்டை நெல் இங்கே வந்தே ஆகணும் காலைல, இல்லாட்டி கதை நடக்காது. அதாவது படாத பாடுபடுத்தி விடும். ஆனால் லாபம் என்று ஒன்றுள்ளவா, அதையும் கவனிக்க வேண்டும். அதாவது நீங்கள் பல வருடம் உழைத்து 10 ரூபாயை சம்பாதிப்பதை, அது சிறுவ சிறுவ சம்பாதிப்பதை, நேரத்தை வீணாக்கி சம்பாதிப்பதை ஒரே அடியாக அவங்கள புழிஞ்சி இன்ஸ்டண்ட்டாக கையில் கொடுத்துட்டு ஓட அப்படின்னு தள்ளி விட்டுரும். அதான் கல்ஃப் சுச்சுவேஷன். ஸோ இந்த செவ்வாய் சனியுடன் சேரும் பொழுது மந்தனாக இருப்பவர், இந்த செவ்வாய் என்ன பண்ணுது, அந்த மந்தனையே சுறுசுறுப்பாக்கி விடுகின்றது. அதாவது அந்த மந்தன் செவ்வாயை சுறுசுறு இல்லாமல் ஆக்காமல் அதுலேயும் இவர் தான் முன்னாடி வர்றார். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.